2026ஆம் ஆண்டு வரப்போகிறது. பொதுவாக புது வருடம் பிறப்பதற்கு முன்னர் அடுத்த வருடம் எப்படி இருக்கும் என்று சோதிடர்கள் கணித்து அந்தந்த ராசிக்காரர்களுக்கு ஆருடம் சொல்வது வழக்கம். நான் அப்படிப்பட்ட ஒரு காணொலி ஒன்றை பார்த்து கொண்டிருந்தேன். அதில் ஒரு சோதிடர் பொது பலன்களை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது, நீங்கள் நிலம் அல்லது வீடு வாங்க வேண்டுமா, இல்லை உங்கள் வீட்டிலோ அல்லது நிலத்திலோ ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா, அது தீர வேண்டும் என்றால் மாமல்லபுரத்தில் இருக்கும் ஸ்தலசயன பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்கள். தலம் என்றால் இடம் என்று பொருள். ஸ்தலசயன பெருமாளை வணங்கினால் உங்கள் தலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று கூறினார். அங்கு இருக்கக்கூடிய தாயாரின் பெயர் நிலமங்கை தாயார். பெயரிலேயே நிலம் இருப்பதால் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்றும் கூறினார். இந்த கோவிலை பற்றி சென்ற வருடம் Meiporul சேனலில் காணொலி ஒன்றை பதிவேற்றியிருந்தோம். அந்த கோவிலின் சிறப்புகளையும் அங்கே சொல்லப்படும் புராண கதையினையும் அதில் கூறியிருந்தோம். அந்த காணொலி தொடர்பான சுட்டியை கமெண்ட் பகுதியில் இணைத்துள்ளோம். சயனம் என்றால் படுத்திருப்பது. பெருமாள் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பொழுது அவர் ஆதிசேஷன் மேல் படுத்திருப்பார். நிறைய கோவில்களில் சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆதிசேஷன் மேல் படுத்திருப்பது போலவே கருவறையில் இருக்கக்கூடிய சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த கோவிலிலே ஆதிசேஷன் இல்லாமல் தரையில் படுத்திருப்பார். அதே போல திருமகள் தாமரை மலரின் மேல் அமர்ந்திருப்பது போன்றுதான் மற்ற கோவில்களில் சிலைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த கோவிலில் தாமரை மேல் அமராமல் நிலத்திலேயே அமர்ந்திருக்கிறாள். எனவே அவளுக்கு நிலமங்கை தாயார் என்ற பெயர். இதன் பின்னணியில் ஒரு புராண கதை சொல்லப்படுகிறது. புண்டரீக முனிவர் என்ற முனிவர் ஒரு சமயம் இந்த பகுதியிலேயே தவம் செய்து கொண்டிருந்தார். அவர் கண்களை திறக்கும் பொழுது 1000 இதழ் கொண்ட தாமரை பூ ஒன்றை பார்க்கிறார். மிகவும் அதிசயமான அந்த மலர் திருமாலுக்கு உரியது என்று நினைக்கிறார். அந்த தாமரை மலரை அவரிடம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அந்த மலரை கைகளில் ஏந்தி கொண்டு பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் திருமாலிடம் கொடுப்பதற்காக மிக வேகமாக செல்கிறார். ஆனால் எப்பொழுதும் அலையடித்துக் கொண்டிருக்கும் அந்த கடலுக்குள்ளே எப்படி நுழைந்து சென்று திருமாலிடம் அந்த தாமரை பூவை கொடுப்பது என்று யோசித்துக் கொண்டே கரையிலேயே தயங்கி நிற்கிறார். அவருடைய தயக்கத்தை உணர்ந்து கொண்ட திருமால் ஒரு முதியவர் வேடம் பூண்டு முனிவரின் முன்பு தோன்றி, எனக்கு பசிக்கிறது, சாப்பிட ஏதாவது கொடு என்று கேட்கிறார். பசி என்று வந்தவருக்கு உணவை கொடுத்து அந்த பசியை போக்குவதுதானே அறம். எனவே இவர் அந்த தாமரை மலரை அந்த முதியவரிடம் கொடுத்துவிட்டு உணவு எடுத்து வருவதற்காக செல்கிறார். உணவை எடுத்துக்கொண்டு திரும்பி வந்து பார்க்கும் பொழுது அவ்விடத்தில் அந்த முதியவருக்கு பதிலாக திருமால் அமர்ந்திருக்கிறார். முனிவர் கொடுத்த அந்த அதிசய தாமரை மலரை கையில் வைத்துக்கொண்டு புண்டரீக முனிவரை பார்த்து சிரிக்கிறார்.
கடலுக்குள் எப்படி செல்வது என்று தயங்கி நின்ற தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக பாற்கடலில் இருந்து ஆதிசேஷனை விடுத்து முதியவர் ரூபத்தில் வந்த திருமாலுடைய செயலை கண்டு மனம் மகிழ்ந்த முனிவர் திருமாலை இந்த தலத்திலேயே தங்கியிருக்கும்படி கேட்டுக்கொள்கிறார். அதோடு திருமாலின் காலடியிலேயே எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று தன்னுடைய வேண்டுகோளையும் வைக்கிறார். அதை ஏற்றுக்கொண்ட திருமாலும் இந்த தலத்திலேயே தங்கிவிடுகிறார். அவருடைய காலடியில் புண்டரீக முனிவரும் அமர்ந்து விடுகிறார். இந்த கோவில் கருவறையில் திருமாலுடைய சிலையின் காலடியில் புண்டரீக முனிவரின் சிலையும் இருக்கிறது. திருமாலுக்கு பக்கத்திலேயே இருப்பதற்காக திருமகளும் தாமரை இல்லாமல் நிலத்திலேயே வந்து அமர்ந்து விடுகிறார். தன் மீது பக்தி கொண்டிருக்கும் பக்தருக்காக திருமால் ஓடோடி வந்து படுக்கை ஏதும் இல்லாமல் தரையில் படுத்திருக்கிறார். மனதில் உண்மையான பக்தியோடு இறைவனை வேண்டினால் இறைவன் இறங்கி வந்து பக்தருக்கு அருள் செய்வார் என்ற கருத்தை வலியுறுத்துவதற்காக இந்த புராண கதை சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையிலேயே திருமால் ஸ்தலசயன பெருமாள் என்றும் தாயார் நிலமங்கை தாயார் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டால் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்று சொல்வதற்கு எந்த சான்றும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது சோதிடர்கள் இது போன்ற தகவல்களை சொல்வது சரிதானா என்று எனக்கு தெரியவில்லை. இது ஒரு புறம் இருக்க, உண்மையிலேயே இந்த கோவிலுக்கு வந்து வணங்கிச் சென்றால் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்று நம்பி வருபவர்களும் இருக்கிறார்கள். அப்படி வருபவர்களுக்கு பிரச்சனை தீர்கிறதோ இல்லையோ, நாம் இந்த கோவிலுக்கு வந்து சென்று விட்டோம், நிலம் சம்பந்தப்பட்ட நம்முடைய பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என மன திருப்தியோடு வீடு திரும்புவார்கள். அந்த மன நிம்மதிக்காவது இது போன்ற செய்திகள் சொல்லப்படலாம். புராண கதைகள் என்பது பக்தர்களுக்கு பல்வேறு நல்ல கருத்துக்களை சொல்வதற்காக உருவாக்கப்பட்டவை. இது நடந்திருக்குமா இல்லையா என்று ஆய்வு செய்வதற்கு பதிலாக அந்த கதைகள் சொல்லும் உட்கருத்து என்ன என்பதை உணர்ந்து அதன்படி நடந்து கொண்டால் மனிதருடைய வாழ்க்கை நலமாக இருக்கும் என்பது எங்களுடைய கருத்து. மீண்டும் மற்றொரு பகுதியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.